ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் சக்தி அடைகிறதுக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் இன்னும் உங்கள் அப்பா அம்மா கூட கான்டாக்டில் இருக்கீங்க, அன்றைக்கி ஹாஸ்பிட்டல்லையும் நான் பார்த்தேன், கார்லேயும் அன்றைக்கி நான் பார்த்தேன், நீங்கள் தான் அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி சமாளிச்சிங்க. ஒரு வாரத்தில் நீங்களே போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா நான் அசிங்கப்படுத்தி அனுப்புகிற மாதிரி ஆகிடும், நீங்கள் நினைக்கிற மாதிரி பொன்னி நான் கிடையாது. பொன்னி வந்து பிரீத்தியை வார்ன் பண்ணுறாங்க. பொன்னி வந்து சக்திக்கு மூலிகை டீ கொடுக்குறாங்க. சக்தி வந்து கேட்குறாரு, என்ன பொன்னி நேற்றுலேருந்து ஒரு மாதிரியாக இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொன்னி வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, பிரீத்தியை பற்றின விஷயத்த வந்து சொல்லாமா, ப்ரூஃப் ஏதாவது கேட்பாரா, இல்லை பிரீத்தி இப்படி பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாரான்னு யோசிக்கிறாங்க. டே மார்னிங் ஆகுது. ரெண்டு பேர் ஜெயாவையும் சந்திரசேகரையும் ஆண்டு விழாவுக்கு இன்வைட் பண்ணுறதுக்காக வராங்க. சண்முகம் வந்து உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்னு சொல்கிறாங்க. உஷா உனக்கு பொண்ணு பார்த்து கொடுத்தது இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாங்க. அந்த புரோக்கர் சொல்கிறாங்க, நம்ம வீட்டில் ஏதாவது பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கணுன்னா சொல்லுங்க, பார்த்து தரேன்னு சொல்கிறாங்க. பொன்னி வந்து பிரீத்திக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லி சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு கார்த்திக் வராரு. பிரீத்திக்கு பெஸ்ட் பேர்னா அது நானாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இன்டெரக்டாக சொல்கிறாரு. பிரீத்தி வந்து கார்த்திகை பார்த்து முறைக்கிறாங்க. பொன்னி வந்து பிரீத்தியை பார்த்து சிரிக்கிறாங்க. பிரீத்தி வந்து பொன்னியை பார்த்து முறைக்கிறாங்க. Thank you.